மிக மிக மோசமான பிழைப்புவாதம்.
இந்தியாவில் ஆரியர் வருகை உண்மை என்ற ஆய்வு முடிவை டோனி ஜோசப் என்பவர் டிஎன்ஏ அடிப்படையில சொல்றாரு. டிஎன்ஏ ஆய்வின் மூலமா இந்த முடிவுக்கு நாம வந்துட முடியுமா?
இல்லை, ஆரியர் வருகை அப்படின்னு நம்ம பேச போனால் அது வந்து சித்தாந்த ரீதிகளில், அதுக்கப்புறம் வரலாற்று ரீதியாக, அப்புறம் மானுடவியல் தத்துவ ரீதியாக நல்ல பல்வேறு ஆய்வுகள் வந்த விஷயத்துக்களை வந்து நம்ம பண்ணியிருக்காங்க. அது முதல் ஆய்வாளர் நான் மானுடவியல் அண்ணல் அம்பேத்கர் தான் சொல்வேன். ஏன் அண்ணல் அம்பேத்கர் ரொம்ப தெளிவாக சொல்றாரு, இங்கே வந்து சிந்து வெளி நாகரிகம் வந்து நாகர்கள் வாழ்ந்த இடம், நாகர்கள் வந்து திராவிடர்கள், அவங்க பேசுற மொழி வந்து தமிழ் மொழின்னு சொல்றாரு. அப்புறம் இங்கே ஆரிய வந்தேரிகளான குடியிருப்புக்கான சூழல் வரலாற்று ரீதியாக கலாச்சார ரீதியாக பார்த்த விஷயங்கள் இது. ஏன் அப்ப அந்த கால சூழல் அப்படி பார்த்திருக்காங்கன்னா, அப்ப மரபணுக்கள் சோதனை இல்லை. இப்ப இதே இந்த மரபணுக்கள் சோதனை வடிவங்கள் அண்ணல் அம்பேத்கர் கிடைச்சிருந்தாருன்னா இன்னும் அத்தன்டிக்கா அவர் மரபணுக்கள் ஆய்வுகளின் அடிப்படையாக அந்த அவரோட அனாலிசிஸ் சொல்லும் போது பொருத்தி பார்த்திருப்பார், ஃபில் இன் the blanks மாதிரி பொருத்திருப்பார். இப்போ பரிணாம வளர்ச்சி, உள்ளர சேர்த்தல், அப்புறம் இயற்கை தேர்ந்தெடுத்தல், டார்வின் வந்து தோண்டி எடுக்கப்பட்ட எலும்புக்கூடுகள் வச்சு ஆய்வு பண்ணி சில பிராணிகள் அழிந்து போகுது, சில பிராணிகள் வந்து முருகிறதுன்னு வந்து அனலைஸ் பண்ணி சொன்னாரு. தியரி ஆஃப் நேச்சுரல் செலெக்ஷன் இருந்தது. இப்ப மரபணுக்கள் பரிசோதனை வந்த பிறகு டார்வின் சொன்னது எல்லாமே தத்துவாந்த ரீதியாக உண்மை, அறிவியல் உண்மைன்னு அது இப்ப டார்வின் வந்து ஃபேக்ட் ஆயிடுச்சு. இப்ப உலகம் எப்படி தட்டைன்னு ஒரு காலத்துல நம்பிட்டு இருந்தோமோ, இப்ப உலகம் உருண்டை நம்புறோம்ல, இப்ப எப்படி அது உண்மை. அதே மாதிரி ஒரு காலத்துல வந்து பூமியை சுத்தி தான் சூரியன் சுத்துதுன்னு நம்பிட்டு இருந்தோம், அது அனுமானத்தின் அடிப்படையில. இப்ப அறிவியல் என்ன சொல்லுது, அறிவியல் கண்டுபிடிப்பு என்ன சொல்றது, விண்வெளி ஆராய்ச்சி என்ன சொல்லுது, விண்ணுக்கே போய் என்ன பண்ணிட்டாங்க, ஆமா சூரியன் தான் நடுவில் இருக்கு, நம்ம சூரியன் வந்து பூமி சுத்துதுன்னு வரும். அதே மாதிரி அறிவியல் ஒரு ஒரு கால சூழல்ல ஒரு ஒரு ஸ்டைடு எடுக்கும். இந்த மரபணுக்கள் பரிசோதனை எப்ப ரொம்ப ஃபேமஸ் ஆச்சுன்னா, இந்த ஹியூமன் ஜீனோம் ப்ராஜெக்ட் ஒன்று கொண்டு வந்தாங்க. ஹியூமன் ஜீனோம் ப்ராஜெக்ட்னா கம்ப்ளீட்டா ஒரு மனிதன் நாற்பத்தி ஆறு குரோமோசோம் உள்ள மனிதனோட மரபணுக்களை ஃபுல்லா மேப் பண்றது. எப்படி உலகத்துல வந்து India map, Asia map, Africa map, அந்த மேப் உள்ள இவ்வளவு இவ்வளவு இந்தியாவில் இவ்வளவு ஸ்டேட் இருக்கு, ஒரு ஒரு ஸ்டேட்லயும் இவ்வளவு டிஸ்ட்ரிக்ட் இருக்கு நம்ம மேப் பண்ற மாதிரி நம்மளோட ஒரு தசையிலேருந்து, முடியிலேருந்து, தோல்ல இருந்து சின்ன சின்ன மரபணுக்கள் வந்து எடுத்து வந்து மைக்ரோஸ்கோப்ல, எலக்ட்ரான் மைக்ரோஸ்கோப்ல போட்டு அதுக்கப்புறம் அது சில கெமிக்கல் மெத்தட்ஸ் போட்டு ஒவ்வொரு குரோமோசோமையும் நம்ம மேப் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. கிட்டத்தட்ட நாற்பத்தி ஆறு குரோமோசோம் உள்ள அடங்கிய மரபணுக்கள், மரபணுக்கள் கண்டெய்னிங் இன்ஃபர்மேஷன் டிஎன்ஏ அது என்னன்னு தெரிஞ்சிருச்சு. இப்போ உங்களோட இதுதான் உங்க உண்மையான ஜாதகம். இப்போ ஒரு மனிதனை வந்து அவன் உண்மையான ஜாதகம் என்னன்னா, அவன் பூர்வீகம் என்ன, அவன் மூதாதையர் யாரு, பத்து வருஷத்துக்கு முன்னாடி மூதாதையர் யாரு, பத்தாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி மூதாதை யாரு, ஒரு லட்சம் வருஷத்துக்கு முன்னாடி அவன் மூதாதை யாரு, அது மாதிரி அவனோட மூதாதையர்களை ட்ரேஸ் பண்ற அளவுக்கு ஒரு மரபணுக்கள் இருந்து நம்ம ட்ரேஸ் பண்ணிடலாம். இது வந்து குற்றவியல்ல வந்து ஃபாரன்சிக்ல கொலை கொலை நடவடிக்கைகளை கண்டுபிடிக்கிற விஷயம். இப்போ வந்து ஆராய்ச்சி வந்து நம்மளோட வரலாற்றை வந்து நிர்ணயம் பண்றதுக்கு, நிச்சயம் பண்றதுக்கான ஆய்வுகளை வந்து வெளிப்பாட்டுல இந்த ஆய்வு தான் இந்த முதல்ல இந்த ஆய்வு. இந்த சிந்து நாகரிகம் முடியும் தருவாயில் இயேசு கிறிஸ்து பிசி அந்த டேட்டிங் டேட்டிங் பண்ணும்போது இயேசு கிறிஸ்து பிறப்புக்கு ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி தான் இவங்க வந்திருக்க கூடும் அப்படின்னு சொல்லி இவங்க மரபணுக்கள் ஆய்வுல சொல்றாங்க. அப்ப என்ன சொல்றாங்க, பதினேழு புள்ளி அஞ்சு சதவீதம் இவங்க வட இந்தியால இருக்கிற மனிதர்களுக்கு ஆய்வு பண்ணும்போது அந்த பன்னெண்டு புள்ளி அஞ்சு சதவீதம் மரபணுக்கள் மிக்ஸ் ஆயிருக்கு. இந்த மர எந்த மரபணுக்கள் மிக்ஸ் ஆயிருக்குன்னா ஐரோப்பியாலையும் மிடில் ஈஸ்ட்லயும் சென்ட்ரல் ஏஷியால இருக்க அதே மரபணுக்கள் தான் இங்க வந்து உங்களுக்கு இருக்கு அப்படின்னு சொல்லி இந்த ஆரியன் மைக்ரேஷன் உண்மை, இந்த ஆரியன் மைக்ரேஷன் ஃபேக்ட், அதாவது ஆரிய வந்தேரிகள் வந்து இது உண்மை அப்படி சொல்லி அது மட்டும் முடிக்கல. அப்பனா அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஆதிகால மனிதன் ஆப்பிரிக்கால தோன்றான், வெவ்வேறு காலகட்டத்துல வந்து வெவ்வேறு உலகத்துல போய் செட்டில் ஆகுறான். முதல் ஆப்பிரிக்கால இருந்து வெளியே வந்தவன் வந்து மெடிடேரியன் சீயை கடந்து நம்ம இங்க வந்து இந்திய துணைக்கண்டத்துல செட்டில் ஆயிருக்கான். அவன் தான் பூர்வீகமா இருக்க ஃபர்ஸ்ட் செட்டிலர். இந்த அந்தமான் நிக்கோபார்ல ஐலாண்ட் இருக்க ஆஞ்சே ட்ரைபு, அப்ப மத்திய பிரதேச ரெண்டு மூணு ஷெட்யூல் ட்ரைப் தான் அவங்க கணக்கு எடுத்து சொல்றாங்க. அவங்க ஐம்பத்தஞ்சாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி வந்துட்டாங்க. செகண்ட் குரூப் வந்து யாரா விவசாயத்தை தெரிஞ்சவங்க, விவசாய வித்தையை கத்துக்கிட்டவங்க வந்து செட்டில் ஆகுறாங்க. அவங்க எங்க செட்டில் ஆகுறாங்க? சிந்து நாகரிகத்துல செட்டில் ஆகுறாங்க. அவங்களுக்கு விவசாயத்தோட அறிகுறிகள் பத்தி தெரிஞ்சிருக்கு. சோ நதியோரம் வந்து செட்டில் ஆயிருக்காங்க, நாகரிக வளர்த்துருக்காங்க. அவங்க ஒரு சமத்துவத்தனமான ஒரு சமுதாயம் இருக்கும். அவங்க வந்து அந்த சிந்துவெளி நாகரிகம் செழிப்பா இருக்கிறவங்க இருந்துட்டு பிறகு இந்தியாவில தென்பகுதியை வந்து செட்டில் ஆயிருக்காங்க. அவங்க திராவிட இனம் அப்படி சொல்றாங்க. மூணாவது எக்ஸாடஸ், மூணாவது வர சேர்ந்தவங்க இந்த ஆரிய கலப்பை பத்தி சொல்றாங்க. அப்புறம் நாலாவது வெவ்வேறு கால சூழல்ல நம்ம உங்களுக்கே தெரியும், அது வரலாறு. நம்ம வந்து முகலேயர்கள் வந்தாங்க, அப்புறம் ஆங்கிலேயர் வந்தது வரலாறு. ஸோ இப்போ ஒவ்வொரு கால சூழல்லையும் இப்போ வந்து ஜெனட்டிக் கிளாக், அந்த கிளாக் வச்சுட்டு மரபணுக்கள் வச்சு எந்த சூழல்ல எங்க யாரு எப்படி வந்தாங்கன்னு நம்ம வந்து கிளியர் கட்டா படம் காட்ட முடியும்.
சித்தாந்த ரீதியா ஆரியர் திராவிடர் கருத்து மோதல் நடந்து வருது. இந்த நேரத்தில் பிறப்பின் அடிப்படையில அறிவியல் பூர்வமா அது நிரூபிக்க வேண்டிய அவசியம் இருக்கா?
இப்போ இப்போ நான் என்ன பார்க்குறேன்னா, இப்போ இந்த இந்த இப்போ இப்போ இருக்கிற வந்து உள்ள க அரசியல் தன்மை அப்படின்னா ரெண்டு விதமா பிரிக்கிறது. இந்திய வரலாறு பார்ப்பன சித்தாந்தம், பார்ப்பன அல்லாத சித்தாந்தம் உள்ள போராட்டம் தான் இந்திய வரலாறுன்னு அண்ணல் அம்பேத்கர் வந்து பதிவு பண்றாரு. அது ஒரு விதத்தில் உண்மை இருக்கு. ஏன்னா ஒரு சிந்து நாகரிகம் ஒரு சமத்துவ தன்மையான நாகரிகமா இருக்கு. பிறகு அந்த நாகரிகம் செயலிழந்து கீழே வரும்போது ஒரு ஆரிய வருகை இருக்கு. இந்த ஆரிய வருகையில் யார் வருவா? புத்திசாலிகள் தான் வருவாங்க. மக்களை வந்து மக்களை எப்படி பயன்படுத்துறது, ஒரு ஒரு மக்களை எப்படி ஹேண்டில் பண்ற விடுதுன்னு தெரியும். அப்பனா இங்க இருக்கிற இங்க இருக்கிற பழக்க வழக்கங்களை பார்த்திருக்காங்க, அவங்களோட பழக்க வழக்கங்களை கொடுத்துருக்காங்க. இங்க இருக்கிற மக்களை வந்து ஆளுமை செய்வதற்கு சில சித்தாந்தங்கள் வழி வடிவமைச்சிருக்காங்க. அவங்களோட சித்தாந்தங்கள் வடிவமைக்கும் போது இப்போ வந்து நீங்க பார்த்தீங்கன்னா இந்த ரிக்வேதத்துல இருக்கட்டும், இல்லை அந்த அஸ்வமேத யாகமா இருக்கட்டும், குதிரைகள் மாடுகள் கொண்ட யாகமாக இருக்கட்டும், இந்த மாதிரி யாகங்கள் பண்ற யுக்தி முறைகளை கையாண்டு இருக்காங்க. புதுசா ஒரு யாகங்கள் பண்ணும்போது ஐயோ இவங்க ஏதோ அதிக நவீன பவர் இருக்கும்னு அந்த உள்ளூர் நம்புறவங்க, இப்போ வெள்ளைக்காரன் வந்து அப்படியே வாயை பொழுது பார்க்கணும்ல, அந்த மாதிரி ஒரு நம்பிக்கை தன்மையோட விழுந்திருக்கலாம். ஒரு அடிமைத்தனமான பிளாட்டை உருவாக்கி இருக்கலாம். பிறகு புத்தர் வந்து அதை வந்து எதிர்கொள்றாரு. புத்தர் வந்து ஒரு வடிவமைப்பு கொள்றாரு. மனுஷனுக்குள்ளேயே பாகுபாடு இருக்கு, நீங்க பண்ற சடங்குகள்லாம் எதிர்மறையான சடங்குகள். அப்புறம் புத்தரை புரட்டி போடுறதுக்கு ஒரு இன்னொரு ஃபார்மேட் கொண்டு வருவாங்க. ஒரு வேத அடிப்படையில ஒரு பார்ப்பன மதம் கொண்டு வந்து ரிக்வேத வேதங்கள் அடிப்படையில அப்புறம் மனு தர்ம அடிப்படையில இந்த சமுதாயத்தை பிரிச்சுட்டாங்க. சோ இந்த சமுதாயத்தை பிரிச்சு ஒரு நாலு வகையா பிரிச்சு இன்னொன்று யார் யாரெல்லாம் போராட்டம்னு அவனை பஞ்சமன்னு வெளியே தள்ளி இந்த சொசைட்டியை வந்து பிரிச்சு இன்னும் அந்த பிரிக்கிற தத்துவங்கள் இன்னும் நிலைச்சிட்டு தானே இருக்கு. இப்போ வந்து கல்வி இருக்கட்டும், இல்ல பொருளாதாரமா இருக்கட்டும், இல்ல அரசாங்கத்திலயோ இல்ல தனியார்ல வேலைக்கா இருக்கட்டும், அந்த ஹைரார்கி சிஸ்டம் இன்னும் நம்ம பாக்குறோமே. யார் டாப் போஸ்ட்ல இருக்கா, யார் நடு போஸ்ட்ல இருக்கா, யார கீழே இருக்கா, யார் கூலி வேலைகள் பாக்குறா, இன்னும் தானே இருக்கு. இன்னமும் நம்ம சமுதாயத்துல வந்து பிறப்பு நடைப்படையில ஒரு ஒரு சக மனிதனா மன அழுத்தம் வச்ச நிலைமை இன்னும் வந்துட்டு தானே இருக்கு, இன்னும் பார்த்துட்டு தானே இருக்கும். இப்போ ஒரு மனிதனா மனிதனா பார்க்காம இன்னும் மேரிட்மோனியல்ல வந்து உட்ஜாதியில ஜாதியில உட்ஜாதியில இன்னும் பொண்ணு பாக்குற தருணம் இருந்துட்டு தானே இருக்கு. தாழ்த்தப்பட்ட மக்கள்லாம் மன்னிக்கும், தயவுசெய்து கோராதீங்கன்னு ஒரு ஒரு வெக்கக்கேடான சூழலை தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். அப்ப இவங்களை எப்படி எதிர்கொள்றது? நம்ம வந்து அறிவியல் பயணங்கள் பண்ணிட்டோம், நாம வந்து ஆஸ்ட்ரோபிசிக்ஸ் படி படிச்சிட்டோம், நம்ம வந்து ஸ்ரீஹரி கோட்டால வந்து ராக்கெட் அமிச்சிட்டோம், எல்லாம் பேசுறோம், பெருமைக்கு பேசுறோம். ஆனா ஒரு அறிவியல் அடிப்படை இல்லாத ஒரு ஜாதிய அடக்குமுறைய, ஜாதிய பிரச்சனையை வந்து இன்னும் கையாண்டுட்டு தானே இருக்குங்க. ஜாதியை இன்னும் பார்த்து தானே இருக்காங்க சக மனுஷனுங்க. அப்ப நீ நீ வந்து ஒரு டாக்டரா இருந்துக்கோ, நீ இன்ஜினியரா இருக்கோ, ஆனா நான் வந்து உட்ஜாதியில தான் கல்யாணம் பண்ணுவேன் சொல்றது எவ்வளவு ஒரு அவன் படிச்ச படிப்புக்கு அவன் எவ்வளவு மோசமான விஷயத்தை பண்றான். அப்புறம் அவன் படிச்ச படிப்பு வெறும் வயிறுக்கு மட்டும் தானே வியாபாரம் பண்றான். அவன் படிச்ச அறிவியலை வந்து அவன் வாழ்க்கையில பின்பற்றல. அப்புறம் அவன் அறிவியல் வந்து சாப்பாடுக்கு மட்டும் பொருளாதாரத்துக்கு ஈடுபட்டு அவன் அறிவியல் விபச்சாரம் தானே பண்ணிட்டு இருக்கான். அப்பனா ஒரு ஒரு மனுஷனும் அப்ப அவங்களுக்கு யார் விளக்கம் கொடுக்கறது? அவங்களுக்கு ஆமாடா நீ படிச்ச படிப்பு நீ வாழ்க்கையில பின்பற்றுனா இந்த மாதிரி அறிவியல் ஆய்வை பாருங்க. எண்ட் ஆஃப் the டே எல்லாரும் மரபணுக்கள் தான். எண்ட் ஆஃப் the டே மனுஷங்க எல்லாமே நாற்பத்தி ஆறு குரோமோசோம் தான், எல்லாரும் ஜெனட்டிக் மெட்டீரியல் தான். எதுக்குடா இவ்வளவு மதத்தின் அடிப்படையில் இவ்வளவு சண்டை போட்டுட்டு இருக்கீங்க, எதுக்குடா ஜாதி அடிப்படையில வந்து இவ்வளவு சண்டை போட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னு நம்ம கேள்வி கேட்கறதுக்கு இந்த ஆய்வுகள் ரொம்ப யுக்திய முறையா இருக்கா இல்லையா?
இந்த மாதிரியான அறிவியல் பூர்வமான ஆய்வு முடிவுகள் சமூகத்தில் எந்த மாதிரியான மாற்றங்களை கொண்டு வரும்னு நீங்க நம்புறீங்க?
இப்போ வந்து அது நீங்க வந்து இப்ப நீங்க வரலாறு நீங்க பாத்தீங்கன்னா நீங்க வந்து வெவ்வேறு மத கோட்பாடுகள், முதல் மனிதர்களை நெறிப்படுறதுக்கான உருவான மத கோட்பாடுகள் சில பேரோட அதிகாரத்துக்கு வந்து பயன்படுற டூலா மாறி இருக்கு. அது உலகத்துல பல்வேறு நாகரிகங்களை பாத்தீங்கன்னா அது அது கிறிஸ்துவத்தா இருக்கட்டும், யூதவதா இருக்கட்டும், இல்ல இஸ்லாமா இருக்கட்டும், இல்ல இங்க இருக்கிற பார்ப்பன வேதிக்க மதங்கள், இந்து மதங்களா இருக்கட்டும், எல்லா மதங்களும் அப்படிதான் மாறி இருக்கு. ஃபர்ஸ்ட் ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் வரும். பிறகு அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் ஒருத்தன் வந்து அதை கையாளுவான். அந்த மிடில் மேன் அவன் அவன் கடைசியில அவன் இறைவன் பேரை சொல்லி கடவுள் பேரை சொல்லி இல்லாதவனை வச்சுக்கிட்டு அவன் தான் பவர் சொல்லி ஆட்சி அமைக்கிற விஷயங்கள் இருக்கும். அவன் தான் சொல்ற ஆட்சியாளராக இருப்பான், அவன் தான் சட்டங்கள் நிறைவேற்றுவான், அவன் தான் வரி சலுகை பண்ணுவான், எல்லா சட்டங்களுக்கும் மேலானவன் உட்காந்துருப்பான். இதை கேள்வி கேட்கிற தருணங்கள் அது ப்ரொட்டஸ்ட் மூவ்மெண்டா வருது வெவ்வேறு கால சூழல்ல. அப்ப நீங்க பாத்தீங்கன்னா எல்லா இடத்துலயும் வந்து தத்துவாந்த ரீதியாக போராட்டத்தோட அறிவியல் கண்டுபிடிப்பும் சேர்ந்துதான் அந்த போராட்டத்தை இவங்களை உடைக்குது.
இப்ப அறிவியல் அறிவியல் கண்டுபிடிப்புகள், அந்த அறிவியல் கண்டுபிடிப்புனால வெளிக்கொண்ட வந்த தத்துவங்கள், இவங்க காலகாலமாக ஒரு புக்கை வச்சுக்கிட்டு இப்ப எக்ஸ்பைரி டேட் மாத்திரை என்ன பண்றீங்க? மருத்துவரா கேட்கறேன், எக்ஸ்பைரி டேட் மாத்திரை காலாவை தூக்கி போட்டுறீங்க. கிட்டத்தட்ட ஒரே புத்தகத்தை வச்சுக்கிட்டு எல்லாத்தையும் ஒரு ஒரு மதத்தையும் ஒரு புத்தகத்தை வச்சுக்கிட்டு இந்த புத்தகத்துல தான் எல்லாம் இருக்கு, இந்த புத்தகத்தை அப்டேட் இல்ல, இந்த புத்தகம் காலகாலமா கடவுளை எழுதப்பட்டது சொல்லி நம்மள மிளகா அரைச்சு அதை நம்ப வச்சு நம்பிக்கை வச்சு அதவே ஃபாலோ பண்ற விஷயம் காலாவாதியான மாத்திரையை மக்களுக்கு கொடுத்துட்டே இருக்காங்க. டேய், நீ சாப்பிடுற காலாவாதியான மாத்திரைடா, இது எக்ஸ்பைரி டேட் கான்செப்ட், நீ பழைய ஒரே பஞ்சாங்கத்துல இருக்காத, மீண்டு வா, அறிவியல் முன்னேறும், ஒரு சமுதாயத்தை முன்னேறும், நாகரிகத்தை முன்னேறம் வைக்கிற விஷயங்கள்லாம் இந்த அறிவியல் கடவுள பாதிப்பு. அது ஐரோப்பியால வந்து சக்சஸ்ஃபுல்லா பண்ணி காட்டிட்டாங்க. இப்ப நீங்க பாத்தீங்கன்னா உலகத்திலேயே அமைதியான நாடுகள் கணக்கெடு பாத்தீங்கன்னா குளோபல் பீஸ் இண்டெக்ஸ்ல எங்கெங்கெல்லாம் பகுத்தறிவு நிறைய இருக்கோ, எங்கெங்கெல்லாம் நாத்திகம் நிறைய இருக்கோ, எங்கெங்கெல்லாம் கடவுள் பண்ற விஷயங்கள் பெரிய அளவு பொது வாழ்க்கையில ஈடுபடாம ஒரு தனி மனுஷன் நம்பிக்கையோட இருக்கிறது ஸ்வீடன், நார்வே மாதிரி நாடுகளை வந்து அமைதியா இருக்கு. எங்கெங்கெல்லாம் கடவுள் சித்தாந்தம் மத சித்தாந்தங்கள் இருக்கோ அங்கெல்லாம் வந்து அமைதி வந்து சீர்குலைஞ்சு இருக்கிறத நம்ம கண்கூடா பாக்குறோம். இங்க நம்ம ஊர்ல இந்த அடுக்கோட ஜாதி அடுக்கம் இருக்கு. இப்ப ஜாதி ரீதியான அடுக்கு பாருங்க. இப்ப நான் நான் வந்து கிறிஸ்டின், நான் முஸ்லீம், நான் சீக், அதோட முடிவு. நான் ஹிந்துனா அப்புறம் அடுத்த கொஸ்டின் நீ என்ன ஜாதின்னு கேட்பான். நீ மேல் ஜாதியா கீழ் ஜாதியா, நீ நம்மாலா இல்லையா அப்படின்னு கேட்பான். பொண்ணு கொடுத்து பொண்ணு வாங்குறான். அப்ப இந்த பிரிவினைவாதம் எங்க யார் கொடுக்குறா? ஒரு மதத்தின் அடிப்படையில அதுக்குள்ள சப்டிவிஷனுக்கு ஜாதியின் அடிப்படையில ஒரு பிரிவு வருது. இப்ப அறிவியல் எல்லாத்தையும் அடிக்குது, உடைக்குது. பாஸ் இங்க வா, நீ வா, நீ யாரு நாற்பத்தி ஆறு குரோமோசோம் எக்ஸ் ஒய், நீ ஆம்பளை, நீ நாற்பத்தி ஆறு குரோமோசோம் எக்ஸ் ஒய், நீ வந்து பெண் அப்படின்னு அவ்வளவுதான். அந்த அளவு போல நீங்க ரெண்டு பேரும் ஒரு தகுந்த வயசு சேர்ந்தா குட்டி பிறகுது. ஐம்பது சதவீதம் மரபணுக்கள் உண்டு, ஐம்பது சதவீதம் உன்னோட துணைவியா இருது, அப்போ குட்டி பிறகுது, முடிஞ்சு போச்சு. இதுல எங்க பிரிவு இருக்கு? பிறந்த குழந்தைக்கு ஜாதி பூட்ட பூச முடியுமா? இல்ல ஒரு குழந்தைக்கு மதத்தை பூச முடியுமா? அப்பனா இங்க இருக்கிற அறிவியல் இந்த காலகாலமாக வந்த பழைய சடங்குகள் சமுதாயத்தை உடைச்சிட்டா வந்துட்டு இருக்கு. அதை உடைக்காம அறிவியலை உடைக்காம பாத்துக்கிறது பாதுகாக்கிறது ஒரு கூட்டம் வேலை செஞ்சுட்டே இருக்கு. உடனே இப்ப என்ன சொல்லுவோம், அறிவியல் அவன் பயன்படுத்திக்கிறான். நாங்க அந்த காலத்திலே நாங்க வந்து வேதிக் டெக்னாலஜி வச்சிருந்தோம், அந்த காலத்திலே நாங்க வந்து ஏரோப்ளேன் ஓட்டினோம், அந்த காலத்திலே நாங்க குளோனிங் முறையில சொன்னோம், இது நாங்க சொன்னதுதான் அப்படின்னு. இப்போ வந்து ஒரு ஒருத்தரும் வந்து அவன் புறா, ஏன்னா இவன் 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 பருப்பு வேகல, இவன் வந்து உடனே அறிவியலை பயன்படுத்திக்கிறான். ஆனா அறிவியல் அதெல்லாம் சொல்லாது. அறிவியல் வந்து யாருக்கும் பாடம் நடத்தாது. அறிவியல் வந்து படம் பிடிச்சி காமிச்சிரும், இது உண்மையா இல்லையா. புத்தர்கிட்ட கேட்டாங்களா, நீ கையை வச்சு சூரியனை மறைச்சிடலாம், கையை வச்சு நிலவை மறைச்சிடலாம், ஆனா உண்மையை மட்டும் மறைக்க முடியாது. அதே மாதிரிதான் இங்க அறிவியலும் உண்மையை வந்து படம் போட்டு காமிக்கிறது. இதுல இருந்து நம்ம மக்கள்கிட்ட எடுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, ஒரு மனிதனும் மனிதனும் சக மனுஷன் நேசிக்கிற விஷயம், ஒரு மனிதனைய கோட்பாடு வளரணும், அப்பதான் இந்த சமுதாயம் வளரும் அப்படின்னு. அப்ப இன்னொரு இன்னொரு ஒரு ஸ்டெப் மேல போய் நம்ம மட்டும் வளராம சமுதாயம், சுற்றுச்சூழல், இந்த பூவுலகம் நல்லா இருக்கணும், ஒரு ஒரு யூனிவர்சல் லவ் ஃபீலிங்கை அறிவியல்.